இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 319, பி போர்டில் 1, 319. நேற்று சொன்ன ட்ரா நம்பரில் ஒரு நம்பர் வரும்னு, ஆல் போர்டில் 1, சிங்கிள் ஷாட்டு, அருமையான வின்னிங். பி போர்டில் 1, சிங்கிள் போர்டு ஆல் போர்டு ஒரு சூப்பர் வின்னிங் தான். Welcome to Mr Thozha our channel. 22 5 4 50 15 draw number 096 draw number. A board single board 128, B board 124, C board 346, all board. All board மறுபடியும் 1 வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரா நம்பரில் 6, ஒரு டவுட்டு தான். 2 6, 126 பாக்ஸ். ஆல் போர்டு 126. ட்ரா நம்பரில் இருக்கிற 6 ஒரு சான்ஸ் கொடுக்கலாம். ஆல் போர்டில் 1 2 ஒரு வரக்கூடிய நம்பர். சிங்கிள் போர்டில் 1 2 பாக்ஸ் 126. பெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா 2 வரல, 2 வரும்னு எதிர்பார்க்குறேன். பெண்டிங் நம்பர் 2 நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன். 2 digit AB BC AC 12 21 16 61 26 62. போதும், கம்மியான நம்பரே போதும். ஏபிசி 813 4 6 23 4 6 43 4 6. நான் பார்த்தீங்கன்னா LG சேனலுக்கான கெஸ்ஸிங் இப்போது கொடுத்துறேன். ஏன்னா இப்போது இந்த கெஸ்ஸிங் கொடுக்கும்போது சில நம்பர் நான் சார்ட்டில் பார்த்தேன். பார்க்கும்போது ஸ்ட்ராங் நம்பர் கிடைச்சிது. சரி, அதிலே கொடுத்துடலாம், இல்லை இதிலே கொடுத்தா கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால் இதில் கொடுக்குறது இதிலே இருக்கட்டும். இப்போ LG channel கொடுக்குறேன். அந்த ஸ்ட்ராங் நம்பர் என்னன்னு பார்க்கலாம். டி போர்டு 8 7. டேமேஜ் மெம்பர் நீங்கள் கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க LG சேனலில் போய் பாருங்கள். இப்போவே என் கெஸ்ஸிங் கொடுத்துறேன்.